வணக்கம் sirappu siva ஐயா அவர்களே.
வணக்கம், சொல்லுங்கள் பிரகாஷ்.
சரி சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது இப்போ நம்ம ரெண்டு வீடியோ பார்த்துருக்கோம்.
ஆமாம்
காணொலியில் என்ன பேசியிருக்கோம்னா, அதாவது பிரகாஷோட கேள்வி என்ன கேட்டாருன்னா, இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்குறதெல்லாம் கொடுக்குமா, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. முதல் காணொலியில் நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா பிளானிங், பிளானிங்கோட இம்பார்ட்டன்ட், எதுக்காக பிளான் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் பிரகாஷ். அந்த பிளானிங் எதுக்காகன்னா, ஒரு பாசிட்டிவிட்டியை ஃபஸ்ட்டு நம்ம தேவைகளை என்னங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக பிளானிங்.
ஆமாம், சரி.
தமிழில் என்ன சொல்லுவாங்க பிளானிங்க்கு?
திட்டமிடுதல்.
திட்டமிடுதல்.
ம்
ரெண்டாவது நம்ம என்ன பார்த்தோம்னா, நமக்கு எண்ணங்கள் நிறையா வரும். அந்த எண்ணங்களை பாசிட்டிவிட்டியாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொன்னேன்.
ம் ம்
அதுக்கு சில அஃபர்மேஷன்ஸ், நல்ல வார்த்தைகள் செயல்படுத்துனீங்கன்னா அந்த பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகிடும். ஓகேங்களா? மூணாவது, அந்த பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண நம்ம மனநிலை என்ன ஆகும்னா ஒரு acceptance ஸ்டேட்டுக்கு வரும். அதை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம்.
ம் அதாவது இந்த பாசிட்டிவிட்டியே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த acceptance ஸ்டேட்டுக்கு, அதாவது ஏற்று மனநிலை வந்து அந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மைக்கு வர்றதுக்காக.
ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க. எதுக்காக நான் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் சொல்கிறேன்னா, ஈஸியாக கேட்சிவாக உங்களுக்கு புரியும்.
ம்
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
சரி.
அந்த மனைவியோ இல்லை கணவனோ எப்போ பார்த்தாலும் என்ன சொல்லிகிட்டு இருப்பாங்க, என்னை புரிஞ்சிக்கவே இல்லை, ஒரு ரெண்டு வருஷம் ஆயிருக்கலாம், அஞ்சு வருஷம் ஆயிருக்கலாம், பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கலாம், ஏன் இருபத்தஞ்சி வருஷம் கூட ஆயிருக்கலாம். பார்த்தீங்கன்னா என்னை புரிஞ்சிக்கல, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புருஷனை கேட்டால் பொண்டாட்டி பற்றி சொல்லுவாங்க.
ம்
இதே நீங்கள் பொண்டாட்டி கவுன்சிலிங் பண்ணிங்கன்னா புருஷன் இதை செய்யலை அதை செய்யலைன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ஆமாம்,
இது என்னென்னா, ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அது கணவன் மனைவின்னு கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கலாம், பிஸ்னஸ் சர்க்கிளில் இருக்கலாம், ஆஃபீஸில் இருக்கலாம், எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம ஒன்று சொல்லுவோம், அது மற்றவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்துல அந்த ஏற்றுக்கொள்ளுதல் இருக்காது, முரண்படுதல்.
ஆஃபீஸில் கொலிக்காக இருந்தாலும் சரி. ம் ம் முரண்படுதல்.
ஏன்னா அவங்க சொல்கிறது எனக்கு பிடிக்கல, நான் சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, கான்ட்ரவர்சி வருது.
ம் காம்ப்ளெக்ஸ் கான்ட்ரவர்சி ஒப்பீனியன்.
இதுதான் அந்த இடத்துல வந்து அந்த தன்மை.
ம்
ஆனால் இதில் ஒரு உண்மை இருக்குது, அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. என்ன உண்மைன்னா, அந்த இன்சிடெண்ட் நடக்கிறதுக்கு நம்மளோட பங்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது அப்படிங்கிறது அக்செப்ட் பண்ணுறதில்ல.
ம் ம் அவங்களே தப்பாக செஞ்சுருந்தா கூட நம்ம பங்கு இருக்குன்றீங்களா?
இருக்குது அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ஓ, இருக்குன்றீங்க.
ஆமாம், இப்போ ஒரு கணவன் மனைவி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக கவுன்சிலிங் வராங்க.
சரி சரி.
நீங்கள் தனித்தனியாக ரெண்டு பேர்கிட்ட பேசுகிறீங்க.
சரி.
பேசும்பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தான் ஃபஸ்ட்டு லவ் பண்ணேன்பாங்க அந்த பொண்ணு.
சரி.
அவரும் லவ் பண்ணியிருக்கார், பட் நான் தான் சார் ஃபஸ்ட்டு சொன்னேன் அப்படிம்பாங்க. ஆனால் இன்றைக்கி பிரச்சனை வந்தது, அவரும் சரியில்லை அப்படிம்பாங்க.
ம்
இதில் acceptance அவங்களோடது இருக்கா இல்லையா?
அதாவது அவங்களோட பங்கு இருக்கா இல்லையான்னு கேட்குறேன்.
பங்கு இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக இருக்குன்னு தான் தோணுது.
ஆ இன்னும் இன்னும் சொல்ல போகிறேன் பாருங்க.
அதாவது அந்த பிரச்சனையில் வந்து அவங்களுக்கு பங்கு இருக்கான்னு தெரியாது.
ஆ அந்த பிரச்சனைக்கே கேளையில, அந்த சூழ்நிலை நடக்கிறதுக்கு இவங்க ஒரு காரணம்.
சரி, சூழ்நிலையில் வந்து அவங்க அவங்க ஒத்துக்கிட்டதுனால தானே அவங்க மனைவியாக இருக்காங்க.
மனைவியாக இருக்கிறதுனால தான் அந்த சூழ்நிலையும் நடக்குது.
ஆமாம், ஆமாம்.
அப்போ என்னோட பங்கு இருக்குது.
அதான் அந்த வகையில் பார்த்தா இருக்குன்னு தான் அர்த்தம்.
இப்போ ஒன்றும் இல்லை பிரகாஷ், இப்போ என்கிட்ட ஒரு இன்ஜினியர் வேலை செய்கிறாரு, ஒரு சூப்பர்வைசர் வேலை செய்கிறாரு.
சரி. ஆமாம்,
அந்த சூப்பர்வைசர் அந்த வேலையை சரியாக செய்யலை.
ஆமாம்.
இப்போது நான் ஃபுல்லாக அவனே ப்ளேம் பண்ணிகிட்டு இருந்தால் அது என்னோடய முட்டாள்தனம்.
சரி,
ஸோ அந்த இடத்துல என்னுடைய பங்கு அந்த இடத்துல இருக்குன்னு நான் அக்செப்ட் பண்ணாதான் அதுக்கு சொல்யூஷன் வரும்.
சரி. எப்படி?
ஏன்னா என்ன பங்குன்னா, நான் அந்த ஒர்க், ஒரு உதாரணம், ஒரு ஒர்க் பண்ண சொல்லியிருக்கேன், இந்த இந்த மாதிரி பண்ணணும்னு ஒரு பேராமீட்டர் சொல்லிடுறேன்.
ம் ஒரு உதாரணத்தையே சொல்லுங்களேன். சரி,
அவன் அந்த ஒர்க் செய்யும்போது சரியாக செய்யலை.
சரி.
அந்த இடத்துல என்னென்னா என்னுடைய பங்கு அந்த ஒர்க்கில் இருக்குது. ஒன்றா அந்த ஒர்க் பண்ணும்பொழுது கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷன் கூட நான் சரியாக கொடுத்துருக்க மாட்டேன். சரி செஞ்சிடுவான், நம்ம பையன் தானே, அஞ்சு வருஷமாக இருக்கான், பத்து வருஷமாக இருக்கான், பண்ணிவிடுவான், இது ஒன்றும் தெரியாதுல்ல சொல்லிடுவான்.
ஓ, சரி. ஆமாம், ஆமாம்.
இல்லை கஸ்டமர் ஒன்று சொல்லியிருப்பார், அதை நாங்கள் கம்யூனிகேட் பண்ணியிருக்க மாட்டேன்.
ம். ஓ, சரி.
ஆனால் போன உடனே என்னப்பா அன்றைக்கி நான் சொன்னேன்ல, இதை ஏன் நீ வந்து செய்யலை அப்படின்னு சொல்லி அங்கே போனோடனே கோபம் வருது, அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது.
ம்
காரணம், நான் சரியாக அவனுக்கு கம்யூனிகேட் பண்ணல. அவன் என்ன சொல்லுவான், இல்லை சார் நீங்கள் அன்றைக்கி பேசிகிட்டு இருந்தீங்க சார், நீங்களும் கஸ்டமரும் பேசிகிட்டு இருந்தீங்க, ஆனால் எனக்கு இதுதான் செய்யணுங்கிறத நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக சொல்லாதனால நான் பண்ணிட்டேன் சார்.
ம். சரி.
அப்போ தப்பு நம்ம மேலே இருக்கா, அவர் மேலே இருக்கா?
இல்லை, உங்கள் மேலேயும் இருக்குது.
என் மேலேயும் ஐம்பது சதவிகிதம் இருக்குது.
சரி, ஓகே.
அதை கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணல,
இது வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறாதா? கேஸ் டு கேஸ். அதாவது ம் உங்கள் மேலே தவறே இல்லாத சூழ்நிலை கூட இருக்கும்.
கட்டாயம் மாறும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இருக்கலாம், இருந்தாலும் அதை நடந்துட்டுனாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும்,
ம். சரி. ஆனால் ஒன்று, இதை அக்செப்ட் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க மேலே கோபமாக இருக்கும். அந்த கோபம் அப்படின்றது நம்ம மனசில் குறையும் அக்செப்ட் பண்ணனால.
குறையும். அதாவது அந்த acceptance, நான் ஒன்று கரெக்டாக சொல்லியிருப்பேன், நீங்கள் கேட்ட கரெக்டான கேள்வி தான். ஏன்னா நான் கரெக்டாக இதுதான் செய்யணும்னு சொல்லியிருப்பேன், அதுக்கு மாறாக அவர் செஞ்சுருப்பார்.
ஆ,
அந்த சூழ்நிலை நடக்கும்.
நடக்கும்.
காரணம் அப்படி நடந்தாலும் அது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் எடுத்துக்கணும். ஓ, நம்ம இன்ஜினியர்கிட்ட இதை சொல்கிறதுக்கு முன்னால் அடுத்த தடவை வரும்பொழுது நான் இதை சிறப்பாக சொல்லணும் அப்படின்னு நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் அடுத்த வேலை கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
இல்லைன்னா அவன் நாளைக்கு என்கிட்ட வேலைக்கு இருப்பான், இல்லைன்னா வேறு கம்பெனிக்கு போயிடுவான். ஸோ அந்த இடத்துலையும் அது ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் ஏற்றுக்கொள்ளுதல். ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு சிறப்பு குறைவான விஷயங்கள் ஒரு உறவு முறையில் நடக்குதுன்னா நம்மளோட பங்கு இருக்குது. இன்னும் உங்களுக்கு கேட்சிவாக சொல்லணுன்னா, இந்த மாமியார் மருமகள் இஷ்யூஸ் இருக்கும்.
ம்.
பார்த்தீங்கன்னா மாமியார் ஒரு சட்டன் இது சொல்லுவாங்க, மருமகள் ஒன்று சொல்லுவாங்க, நான் இருக்கவே முடியாதும்பாங்க. ஆனால் ஒரு சில காலகட்டங்களில் ரெண்டு பேரும் சம்மதத்தோட, அந்த கல்யாணம் பண்ண புதுசில் பார்த்துருக்கீங்களா, நீ என் மகள், நீ என் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். அத்தை, மகள், மகளே.
ஏன் அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தன்மை இல்லைன்னா அந்த acceptance அங்கே இல்லை.
ம்.
அது அம்மா ஆக முடியுமா?
அதாவது முடியாது.
மாமியார் ஆக முடியுமா? மருமகள் மகள் ஆக முடியுமா? எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு சில காலகட்டங்களில் அவங்க இருந்தாலே நான் வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏதோ ஒன்று நடந்திருக்கும். ஆனால் அந்த விஷயத்தில் அந்த மருமகளுக்கும் பங்கு இருக்குது, மாமியாருக்கும் பங்கு இருக்குங்கிறத ஏற்றுக்கொள்ளணும்.
கண்டிப்பா.
அப்போது அந்த சூழ்நிலை நடந்ததுக்கு நானும் காரணம் அப்படின்னு நீங்கள் எப்போ நம்புறீங்களோ நம்ம மனசு acceptance ஸ்டேட்டுக்கு வரும்.
ம்.
இது எதுக்காகன்னா பிரச்சனைக்காக இல்லை.
ம்.
பிரச்சனைகள் என்ன வேணால் ஆகட்டும், நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிங்கன்னா நம்ம மனசில் அதுக்கு நானும் காரணம் அக்செப்ட் பண்ணிங்கன்னா அந்த பாசிட்டிவிட்டி அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ நானும் இது காரணமாயிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல சொல்ல நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறதுக்காகவும் உங்களோட எண்ணங்கள் பாசிட்டிவிட்டியாக இருக்கும் பொழுது ரிசல்ட்டை நோக்கி நம்ம பயணம் செய்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
நம்ம இந்த வேதனையெல்லாம் நம்ம வச்சுட்டு இருந்து மாமியார் இப்படி பண்ணிட்டாங்க, என் கணவர் இப்படி பண்ணிட்டாங்க, என் புருஷன் இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு நீங்கள் அதை நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா இது எல்லாமே நெகட்டிவிட்டி, எதிர்மறையான எண்ணங்கள். இதை நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் இதுதான் நினச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ உங்களுக்கு பாசிட்டிவிட்டி வேணுமா, நெகட்டிவிட்டி வேணுமா, acceptance வேணுமா?
acceptance தான் வேணும்.
எது நடந்தாலும், எந்த இஷ்யூ நடந்தாலும் அதில் என்னுடைய பங்கு இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஏற்றுக்குங்க. ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் கூட சொல்லலாம், அந்த மாதிரி எதாவது நடந்திருக்கா?
நீங்கள் வந்து என்ஜி உங்கள் இன்ஜினியரை திட்டும்போது நான் பார்த்துருக்கேன்.
அதாவது என்னென்னங்க, அந்த இடத்துல கம்யூனிகேட் பண்ணி ஆகணும். அதுக்காக நான் திட்டுறேன்னா அட்லீஸ்ட் அடுத்த தடவை இதை பண்ணாத, இது மிஸ்டேக் ஆகிடுச்சு, சரி ஓகே சிறப்பாக செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லணுமே ஒழிய, அந்த இடத்துல நம்ம ரொம்ப கோவப்பட்டோம்னு வச்சிங்களேன், அடுத்த தடவை அந்த வேலை செய்யும் பொழுது சரியாக செய்ய மாட்டார்.
ம். ம். ம்.
சரிங்க சார், இது மிஸ்டேக் ஆகிடுச்சு, சரி ஓகே நானும் இந்த இடத்துல கம்யூனிகேட் பண்ணியிருக்கணும், நான் பண்ணல அப்படின்னு சொல்லிவிட்டு அதை கரெக்ட் பண்ணிக்குவேன். அதனால தான் நான் இப்போ என்ன ட்ரிக் வச்சுருக்கேன்னா, ஒரு Whatsapp குரூப், கிளைண்ட்டும் அதில் இருப்பார், எங்கள் இன்ஜினியர் இருப்பார், நானும் இருப்பேன். ஸோ என்ன நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோமோ அதை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, ஸோ நான் கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணல, ஸோ நான் அக்செப்ட் பண்ணாதான் இந்த சிஸ்டத்துக்கு நான் வர முடியும். இந்த சிஸ்டம் ஏன் வந்துச்சு, நான் ஒரு வேலையை கரெக்டாக அவன்கிட்ட கம்யூனிகேட் பண்ணாதனால அந்த வேலை தப்பாக நடந்துச்சுன்னு உணர்ந்ததுக்கப்புறம் நான் தான் கரெக்ட் பண்ணணும்.
ம்.
ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அவன் சரியாக வேலை செய்யலை, என் பொண்டாட்டி சரியில்லை, எங்கள் வீட்டுக்காரர் சரியில்லை, எங்கள் மாமியார் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது கிடையாது. நான் சரியாக அந்த இடத்துல செய்யலை, நான் இதை கரெக்டாக செய்யணும்னு எப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ நம்ம மனசில் அந்த நெகட்டிவிட்டி கம்மியாயிடும். நெகட்டிவிட்டி இல்லாமல் இருக்காது. ஏன் ஞானிகளுக்கே அந்த நெகட்டிவிட்டி இருக்கும், அவங்க அதை பிடிச்சிட்டு போக மாட்டாங்க.
ம். ஓ!
நம்ம அதை பிடிச்சிட்டு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் கதை பேசுவோம்.
நீங்கள் நெகட்டிவிட்டியே வேணான்னு சொல்லல, அது வர்றதே தப்புன்னு சொல்லல, இருக்கும், அதையும் அக்செப்ட் பண்ணிக்கணும்.
நெகட்டிவிட்டி இருக்கும் இருக்கும் பாசிட்டிவிட்டியும் இருக்கும், நெகட்டிவிட்டியும் இருக்கும்.
ம். இருக்கும்.
பாசிட்டிவிட்டியை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க.
இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறேங்க.
நானும் மனுஷன் தானே, நீங்களும் மனுஷர் தானே.
ஆமாம்.
ஸோ நெகட்டிவிட்டி இருக்கும், அந்த நெகட்டிவிட்டியை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
ம்.
ஞானிகள் என்னென்னா அந்த நெகட்டிவிட்டி இருக்கும், அது வந்த உடனே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஜம்ப் ஆகிடுவாங்க.
கடந்து போயிடுவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க.
அதுதான் நாணம் பெற்றவர்கள். அவங்க தான் ஆன்மீகத்தில் அதுதான் சொல்கிறாங்க.
ம்.
நம்ம என்ன பண்ணுவோம், பிடிச்சிக்குவோம்.
பிடிச்சிக்குவோம்.
அதுலேயே ஒரு மூணு மணி நேரம் போகிறது, நாலு மணி நேரம், ஆ மூணு நாள் மூணு மாதம் ஒரு வருஷம் போயிட்டு திரும்பி பார்த்தோன்னா நம்மளோட சூழ்நிலைகள் நமக்கு சுற்றி நடக்கிறது எல்லாம் என்ன நீங்கள் நெகட்டிவிட்டியாக போகிறீங்களோ அதே சூழ்நிலைகள் சிறப்பாக இந்த இறைவன் இந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ம். மூணு மணி நேரம், மூணு நாள், மூணு மாதம், மூணு வருஷம்.
இப்போ தப்பு யார் மேலே?
ம். ஆரம்ப புள்ளியே நம்ம தானே.
அதுதான் அந்த acceptance நமக்கு வேணும். அந்த acceptance எப்போ வருதோ அப்போது அந்த பிரச்சனை இல்லை அந்த சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அந்த சமாளிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி நமக்கு வரும், மனநிலை வந்துடும்.
ம். மனநிலை, சமாளிக்கக்கூடிய மனநிலைன்னு வச்சுக்கலாமா? ஓகே.
அந்த மனநிலை வந்தாலே அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம போயிட்டே இருக்கலாம்.
ம்.
ஸோ இதுக்கு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மகிழ்ச்சி சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி தியானம் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கேன்.
ம்.
ஏன்னா இது வந்து மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்.
இப்போ ஒரு கணவனுக்கும் மனைவிக்குன்னா நான் இப்படி இருக்கிற மாதிரி மனைவி இருக்கணும்னா முடியாது, மனைவி வந்து கணவன் இப்படி இருக்கணும்னா முடியாது,
ம். ஒரு ரெண்டு நபர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே நான் எதிர்பார்க்குற மாதிரி அவங்க இருக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து இருக்க முடியாது. ஏன்னா அவங்கவுங்க வாழ்ந்த சூழ்நிலை, வளர்க்கப்பட்ட விதங்கள், சந்தித்த சூழ்நிலைகள், இதெல்லாம் வச்சு தான் அவங்களோட மனசு அப்படின்றதே ஃபார்ம் ஆகுது.
சாத்தியமே இல்லை. சிம்பிளாக கேட்குறேன் பிரகாஷ், நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸோட, நீங்கள் உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
Thirty four,
thirty four ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லைஃபு அப்புறம் காலேஜ் லைஃபு எல்லாம் உங்கள் பேரண்ட்ஸோடு தான் இருந்திருப்பீங்க. எத்தனை வருஷம் வாழ்ந்துருக்கீங்க? சும்மா உங்களுக்கு முப்பத் பதினேழு வருஷம் நீங்கள் இருக்கீங்க.
ஒரு பதினேழு வருஷம்
உங்களுக்கும் உங்கள் ஃபாதர் மதருக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக இருக்குது.
அப்புறம் என்ன, பதினேழு வருஷம் வாழ்ந்த உங்களுக்கே உங்கள் பேரண்ட்ஸ் மேலே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் பொழுது, அந் அதே மாதிரி நம்மக்கிட்ட ஒரு இன்ஜினியர் வேலை செய்கிறாரு, ஒரு ரெண்டு வருஷம் இருக்கலாம், ஒரு மூணு வருஷம் இருக்கலாம். இல்லை நம்மக்கிட்ட ஒரு டிரைவர் இருப்பான், அவன் வந்து வேலைக்கு சேர்ந்து ஒரு வருஷம் தான் இருக்கும், இல்லை ரெண்டு வருஷம் தான் இருக்கும். அந்த இடத்துல நான் நினைக்கிற மாதிரியே இருக்கணும்னா பாசிபிளாக பாசிபிள் இல்லையா? ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக இருக்க முடியாதுன்னு தான் நானும் சொல்கிறேன்.
இதுதான், இதை புரிஞ்சிக்கணும்.
ம்.
இதை புரிஞ்சுக்கிட்டா சரி, அப்பா அம்மா ஏதோ ஒரு சூழ்நிலை
ம். இதுவும் இங்கேயும் இதுவும் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளும் தன்மை தான், acceptance தான்.
acceptance தான். அப்பா அம்மா மாற்ற முடியுமா?
யாரையும் மாற்ற முடியாது.
யாரையும் மாற்ற முடியாது.
ம்.
ஸோ அந்த சூழ்நிலையினால அப்படி இருக்காங்க, என்னன்னு தெரியல, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல ஏற்றுக்கணும்.
ம். ம்.
ஏன்னா நீங்களும் ஒரு சில வேலைகள் செஞ்சுருப்பீங்க.
ம்.
நம்மளோட கேரக்டர் என்ன தெரியுங்களா? நம்ம எப்போவுமே என்ன சொல்லுவோம்னா, மற்றவங்களும் இப்படி செஞ்சுட்டாங்க, இவங்க இப்படி செஞ்சுட்டாங்கன்னு தான் பேசுவோம்.
ம்.
இது இயல்பு.
ம். ஆமாம், ஏன்னா நம்ம செயல்பாடுகளை நம்மளே வெளியிருந்து பார்க்க முடியாது இல்லையா?
நான் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லவே மாட்டேன், தெரியாது.
அதனால.
அதனால் நம்ம என்ன சொல்லுவோம், எங்கள் அப்பா இப்படி பண்ணிட்டாரு, எங்கள் அம்மா இப்படி பண்ணதுனால எனக்கு ஒரு டென்ஷனு, பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டா, இதையே தான் நம்ம சொல்லிகிட்டு இருப்போம்.
ம்.
ஆனால் அதுக்கு மூல காரணம் என்னென்னா நம்மளோட பங்கு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. நீங்கள் வேணால் உங்கள் ரியல் லைஃபோடு நீங்கள் மெர்ஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட பங்கு ஃபிஃப்டி பர்சன்ட் சிறப்பாக இருக்கும். அது எப்போ இருக்குன்னு நீங்கள் உணர்றீங்களோ அந்த ஸ்டேட்லேயே நீங்கள் acceptance ஸ்டேட்டுக்கு வந்துடலாம்.
ம்.
ஓகே, இந்த சூழ்நிலைக்கு நானும் ஒரு விதத்தில் காரணமாயிட்டேன் அப்படின்னு நீங்கள் எப்போ அக்செப்ட் பண்ணுறீங்களோ அந்த நேரத்தில் உங்களோட பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகிடும்.
ம். ம். ம்.
இதை இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில ப்ராக்டிஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள்
அதான் கேள்வி தியானம் ஆரம்பிச்சிங்க.
கேள்வி தியானம் ஆரம்பித்தேன். அந்த கேள்வி தியானம் என்னென்னா, இப்போ நான் வந்து என்னோடய மனைவிக்கோ இல்லை என்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கோ வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது.
ம்.
எனக்கு நான் சொல்லிக்கிறதே இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையிலே கஷ்டம். நான் இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், அது பத்தடி தள்ளி தான் போகுது. இது ப்ராக்டிக்கல்.
ம்.
நான் எப்படி என்கிட்ட வேலை செய்கிறவர் வந்து இப்படி இருக்கணும்னு நான் நினைக்க முடியும்?
ம்.
அந்த நேரத்தில் இருந்தாலும் என்கிட்ட அவர் வேலை செஞ்சாகணும், நானும் வேலையை முடிச்சாகணும், ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணணுங்கிறதுனால கேள்வி தியானம். இது பாஸ்கர் ஐயா சொன்னது தான்.
ம்.
இந்த நேரத்தில் பாஸ்கர் ஐயாவுக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
ஓகே, சொல்லிடுவோம்.
அவர் சொன்னதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்ஸஸ் ஆனதுனால அதை சிறப்பாக செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறேன்.
சரி.
ரொம்ப சிம்பிள். இறையருளால் அந்த இன்ஜினியர் பேரை சொல்லுங்கள், இல்லை மனைவி பேரை சொல்லுங்கள், இல்லை அப்பா அம்மா மேலே கோபம் இருந்தால் யார் உங்களுக்கு எகென்ஸ்டாக இருக்கிறாங்கிறோ அவங்க பேரை சொல்லுங்கள். அவங்க விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக, நலமாக, இன்பமாக இருக்கணும், அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துருக்கிறாரு.
சூழ்நிலையை.
எஸ், அந்த மாறிட்டுருக்கிற சூழ்நிலையை சிறப்பாக இறைவன் கொடுத்துட்ருக்காரு, இல்லை இந்த பிரபஞ்சம் எனக்கு நலமாக கொடுத்துட்ருக்கு, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதை சொல்லியும் உங்களுக்கு அந்த நபர் மேலே கோபம் இருக்கா? இன்னொரு ஃபார்முலா இருக்குது, சிறப்பு தியானம்னு ஒன்று போட்டிருக்கேன்.
சரி, ஓகே.
அதில் என்ன சொல்லியிருக்கேன்னா, அந்த நபர் பேரை சொல்லுங்கள், இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி அந்த நபர் பேரை சொல்லி அவரும் என்கிட்ட அன்பாக, சந்தோஷமாக, நலமாக இருக்கிறாரு, அந்த சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம், இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இது என்ன ஆகும்னா, இது சொல்கிறதுனால என்னென்னா, நமக்குள்ளே இருக்கிற அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குறையும். இது எப்படி டெஸ்ட் பண்ணலாம்? அவங்கள பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு கோபம் இருக்கும், இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இதில் நிறைய கேள்விகள் எனக்கு நிறையா வந்திருக்கு. சார் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க சார், என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் நம்மளோட பங்கு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கங்க.
ம்.
நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசுனீங்கன்னா கடைசியில் ஒத்துக்குவாங்க, ஆமாம் சார் நானும் என்னோடய சிறப்பு குறைவான விஷயங்கள்னால தான் இது நடந்திருக்கு அப்படின்னு ஒத்துக்குவாங்க.
ம்.
அதை நம்மளே அக்செப்ட் பண்ணிவிட்டு நான் சொல்கிற இந்த ரெண்டு அஃபர்மேஷனை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தினா, அஃபர்மேஷன் என்னன்னு தெரியுங்களா?
உறுதிமொழிகள். ம்.
உறுதிமொழிகள் நம்ம இறைவன்கிட்ட இல்லை பிரார்த்தனை மூலமாக பாசிட்டிவாக கேட்குறது.
சரி, எப்படி?
அது எதுக்காக கேட்குறதுன்னா, இது எதுக்காக கேட்குறோன்னா, எப்படி கேட்குறதுங்கிறத நான் சொன்னேன். கேள்வி தியானம், சிறப்பு தியானம்.
இல்லை, சிறப்பு தியானம்.
அதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா என்ன ரிசல்ட் வரும்னா, நம்மளோட மனசில் இருக்கிற
நம்ம வந்து வாய் விட்டு சொல்லணுமா?
வாயில் மனதளவில் சொன்னால் போதும்.
மனதளவு thinking.
இது எந்தெந்த நேரத்தில் சொல்லணுங்கிறதெல்லாம் சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சரி.
ஓகேங்களா? எந்த நேரத்தில் சொன்னால் ஈஸியாக கேட்சிவ் ஆகும்.
ம்.
ஏற்கனவே நான் சொன்னேன், எப்படி சாப்பிட்றீங்க பசியாடுற வரைக்கும்.
பசியாற வரைக்கும்.
அதே மாதிரி இந்த அஃபர்மேஷன் சொன்னீங்கன்னா உங்கள் மனசு அதை கரெக்ட் பண்ணிக்கணும். இல்லை இன்னொரு டெக்னாலஜி என்னென்னா, அவங்கள பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த கோபம் கம்மியாகணும்.
ம்.
ஒரே நாளில் கம்மியாகாது. நீங்கள் இதை செயல்படுத்த செயல்படுத்த ஒரு மூணு நாள், ஏழு நாள், பத்து நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே உங்களுக்கு அந்த கோபம் குறையும். எப்போ கோபம் குறையுதோ, அப்போ நீங்கள் அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தன்மைக்கு நீங்கள் வந்துட்டீங்க, அந்த acceptance ஸ்டேட்டுக்கு வந்துட்டீங்க. ஸோ இந்த ஸ்டேட்டுக்கு வந்தால் நீங்கள் ஏற்கனவே பிளான் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம்.
பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம்.
அதற்குண்டான செயல்பாடுகள் நடக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியும்.
நடக்கும்.
அதை நீங்கள் டச் பண்ணால் போதும், சிக்ஸர் அடிச்சிடலாம்.
ம்.
இவ்வளோ தான் ஃபார்முலா.
ஓகே.
ஸோ இந்த அக்செப்டன்ஸில் ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இல்லைங்கய்யா. அதாவது பிளான் பண்ணுறோம், பாசிட்டிவாக இருக்கிறோம், acceptance ஸ்டேட்டில் இருக்கிறோம், பிளான் பண்ணுறோம்.
ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுறோம். அந்த பிளானை என்ன தேவை, தேவையின் அடிப்படையில் பண்ணணும்.
ம்.
தேவையின் அடிப்படையில் நீங்கள் பண்ணுறீங்க. ரெண்டாவது அந்த பாசிட்டிவை இன்க்ரீஸ் பண்ணுறோம்.
ம்.
இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நான் நான் நல்ல வார்த்தைகளை, நம்ம பேசுகிற வார்த்தைகளை நல்ல வார்த்தைகளாக பேசணும்.
சரி.
அதுக்கப்புறம் தான் வந்து acceptance, அந்த ஏற்றுக்கொள்ளுதல்.
ஓகே.
அதாவது நம்மளும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த acceptance வரல அப்படின்னா அதுக்கு ஒரு ரெண்டு வகையான ஒரு மெடிடேஷன், மெடிடேஷன் சொல்ல முடியாது, இது வந்து செல்ஃப் டாக் ப்ராசஸ், ஒரு அஃபர்மேஷன் சொல்லலாம், இது ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ்.
ம். ம்.
இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா கேள்வி தியானம் நம்மளே நம்ம மனசுக்குள்ளே சொல்கிறது
அதாவது நம்ம மனசுக்குள்ளே நம்மளே சொல்லிக்கிறது. நான் வந்து இதை எப்படி பார்க்குறேன்னா, இது ஒரு thinking, ஒரு சிந்தனை செய்கிற ப்ராசஸ் மாதிரி பார்த்து
எப்படி வேணால் வச்சுக்கலாம். இது என்னென்னா, இதை மனசுக்குள்ளே சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, நம்ம அடுத்த வீடியோவில் அது எந்த நேரத்தில் சொல்லலாங்கிறத நம்ம பேசலாம். இது சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, நம்ம மனசு வந்து ஒரு acceptance ஸ்டேட்டுக்கு வந்துடும்.
ம். வந்துடும்.
டேய் நானும் தாண்டா தப்பு பண்ணியிருக்கேன், நீ ஏன்டா அவங்களே ப்ளேம் பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிற அந்த ஸ்டேட்டுக்கு எப்போ வருதோ, அந்த acceptance ஸ்டேட் வரும்பொழுது நம்ம மனசில் ஒரு வருத்தம், வேதனை, கோபம் இருக்காது.
ஆமாம்.
அது இல்லாதப்ப தான் உங்களால் அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிறதே நீங்கள் உணர முடியும். ஏன் இந்த பிரபஞ்சமே என்ன சொல்லுதுங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும்.
ம். இது எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, மனசு அமைதியாக இருந்தால் தான், மனசு ஒரு அமைதியாக இருந்தால் தான் என்ன சொல்லுது, அடுத்தது அடுத்த என்ன செய்யலாம் அப்படிங்கிறக்கான ஒரு ஐடியாவே வரும் அப்படின்றீங்க.
அமைதிங்கிறது கிடையாது இந்த இடத்துல, அமைதி இல்லை, தெளிவு.
தெளிவு. சரி, தெளிவாக இருக்கும்.
தெளிவாக இருக்கணும். இப்போ எனக்கு வந்து ட்ரெயினில் தான் வேலைன்னா நான் அமைதியாக இருக்க முடியுமா? எனக்கு பஸ் ஓட்டுற வேலை, கண்டக்டர் வேலை, இல்லை டிரைவர் வேலை, நான் அமைதியாக இருக்க முடியுமா?
ம். புரியுது புரியுது. நான் அந்த தெளிவை தான் சொன்னேன்.
தெளிவு, மனசு வந்து தெளிவாக இருக்கணும்.
ம்.
நீங்கள் எந்த செயல் வேணால் செய்யலாம், எந்த வேலை வேணால் செய்யலாம், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
சின்ன கண்டிஷன் என்ன, நீங்கள் செய்கிற தொழில், அந்த வேலை உங்கள் மனசை பாதிக்காத அளவுக்கு இருக்கணும்.
புரியுது.
அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா மனசு தெளிவாயிடும். அந்த மனசு தெளிவாயிட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நீங்கள் கேட்குறதுக்கு முன்னால் வந்து கொடுக்கும்.
ம்.
இவ்வளோ தான் ஃபார்முலா.
ம்.
நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள் பிரகாஷ், நீங்கள் தான் அடுத்தது சொல்லணும்.
சரிங்க ஐயா, நான் செயல்படுத்தி பார்த்துட்டு செயல்படுத்திட்டு தாங்க இருக்குது.
செயல்படுத்துகிறீங்களா? ஆ, செயல்படுத்துங்க. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும்.
ஓ, அடித்து சொல்கிறீங்க டூ ஹண்ட்ரட் percent result.
அடித்து சொல்கிறேன், Two hundred percent result வரும். நான் சொல்கிறதெல்லாம் வந்துங்க ஏதாவது படிச்சுட்டு இல்லை யாராவது சொன்னதை கேட்டுட்டு கேட்டிருக்கேன், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ரிசல்ட் வந்தது தான் என்னோடய வேவ் லென்த்துக்கு அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், மாற்றி சொல்கிறேன்.
ம். ம். ஆமாம், நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க. ஆமாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், ரிசல்ட் வரும்.
ஓகே.
ரிசல்ட் வரலைன்னா நம்பர் பிரகாஷ் ஐயா கொடுப்பாரு, நீங்கள் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ நம்ம பேசி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறதே கூட மூணு நாளைக்கு முன்னாடி பிளான் பண்ணதாங்கய்யா, உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
அடிச்சு தூக்கலாம். ஆமாம்
அதனால் செயல்படுத்திட்டு தான் வந்து நம்ம பேசுகிறோம்.
ஆமாம், எல்லாமே பிளானிங் வேணும்.
அதுதான். ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளானிங் இருக்கணும். அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்கணும்.
ஆமாம். ம்
மைண்ட் செட் இருந்தால் தான் நம்ம அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியும்.
எக்ஸிக்யூட் பண்ண முடியும்.
நீங்கள் பிளான் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே இருந்தாலும் நாட்கள் போயிடும்.
பண்ண முடியாது.
அந்த ப்ரியாரிட்டி கொடுக்கணும்.
ப்ரியாரிட்டி
சரி, இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிற அந்த ப்ரியாரிட்டி நீங்கள் வந்தால் தான் நீங்கள் செயல்படுத்த முடியும்.
செயல்படுத்த முடியும்.
ஸோ அந்த ப்ரியாரிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
இல்லைன்னா என்ன ஆகிடும், தள்ளி போட்டுருவீங்க.
தள்ளி போடுறோம்.
இன்றைக்கி என்ன, இன்றைக்கி பொங்கலாக இருக்குது, அதாக இருக்குது, நம்ம நாளைக்கு எடுக்கலாம், நாளான்னைக்கு எடுக்கலாம்னு நீங்கள் போயிடுவீங்க.
தள்ளி போடுறதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோங்கய்யா.
சிறப்பாக பேசலாம், நலமாக பார்க்கலாம்.
அதுக்குள்ளே சாப்பிட்டு வந்துடலாங்கய்யா.
ஓகேங்களா?
சரிங்க,
நீங்கள் பா கேட்குறது பெருசு இல்லை சார். இதை வந்து நீங்கள் செயல்படுத்துங்க. செயல்படுத்தி இது எவ்வளோ தூரம் மற்றவங்களுக்கு ரீச் பண்ண முடியுமோ அதை செயல்படுத்துங்க. ஓகேங்களா?
நன்றிங்க.
நன்றிங்க பிரகாஷ்.
நன்றி.
நன்றி.